உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து மட்டக்களப்பு வவுணத்தீவு தாண்டியடி பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி இவ்வாறு தெரிவித்தார். இக்கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, தேசிய மக்கள் சக்தியின் மட்டு மாவட்ட மகளிர் அணி தலைவர் எஸ் வனிதா உள்ளிட்ட கட்சி முக்கியஸ்தர்கள், வேட்பாளர்கள், பொதுமக்கள் என பெரும் எண்ணிக்கையிலானோர் இதில் கலந்து கொண்டனர்.
ඒගොල්ලෝ කිව්වා මාලිමාව අනුර කුමාර දිසානායක ජනාධිපති වුණොත්, ජේවීපී කාරයෝ දිනුවොත්.
கடந்த காலத்தில் ஜேவிபி தொடர்பில் பொய்யான பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இன்றைய காலத்திலும் அதே விதமான பொய் பிரசாரங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. ஜேவிபி வந்தால் நாடு வங்குரோத்தடையும் என்றும் நாடு பின்னோக்கி செல்லும் என்றும் அவர்கள் அனுபவமில்லாதவர்கள், அவர்களால் செய்ய முடியாது என்றும் பல்வேறு பொய்களை கூறி வந்தனர். ஆனால் நாம் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதங்களில் பல்வேறு விடயங்களை செய்து காட்டியுள்ளோம். நாம் எமது வரப்பிரசாதங்களை எடுக்கவில்லை. இது மக்களின் ஆட்சியாகும். ராஜபக்ஷமார்களினால் இவ்வாறான ஆட்சி முறையை ஏற்படுத்த முடியாது. ரணில் விக்ரமசிங்கவும் மக்களாட்சியை முன்னெடுக்கவில்லை.
කියන්නේ.